அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எதை அடைத்து வைக்க முடியாது? எதை அடைத்து வைக்க முடியாது? அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாய் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். உண்மையான அன்பை உள்ளபூர்வமாக ஆத்ம ரீதியாக ஒருவர் மேல் ஒருவர் கொண்டிருக்கின்ற அன்பை எதை கொண்டும் அடைத்து வைக்க முடியாது. அப்படி அடைத்தாலும் அது கண்ணீர் வழியாக வெளிவிடும். அவர்களை பார்க்கின்ற பொழுதும், அவர்களை நேசிக்கின்ற பொழுதும், அவர்களோடு பழகிய உணர்வுகளை கூறுகின்ற பொழுதும். அதனால் அன்பை மட்டும் கண்டிப்பாக அடைத்து வைக்க முடியாது என்று சொல்கிறார். அன்பே சிறந்த உணர்வு என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.